முட்டுரு பக்கத்தை விட்டு பேசி ராசியான ரே மாமன் பேரை சொல்லி சொல்லி ஆடான ரொம்ப நாடானது மல்லிகை முட்டு ருச்சி காத்து இருக்கு தாலி செய்ய நேற்று சொல்லி இருக்கு சாயங்கா சாயங்கா முல்லப்பு மெல்ல பாய்போடு ஒத்திச்ச மல்லிகம் முட்டுக்கத்து விட்டு Diolch yn fawr iawn am wylio'r fideo. மறைஞ பார்க்கவ இ முருகு பேக்கவ சின்ன தாங்குரார பூவ தாங்குது चल रे